மக்கள்கிட்ட தான் பேசிக்கா ஒரு 50 டாபிக் அந்த மாதிரி ஒரு ஷெட்யூலுக்கு பிளான் பண்ணுவோம். அதை உட்காந்து ஸ்க்ரூட்னி பண்ணுவோம். ஒன்னு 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 ஒன்னா ஸ்க்ரூட்னி, இது வேண்டாம், இது வேணும், இது வேணும்னு. மெயில்ஸுக்கு லெட்டர்ஸ்க்குலாம் நிறைய சஜஸ்ட் பண்ணி அனுப்புவாங்க. பெரும்பாலானோர் ஒரு சில டாபிக் சஜஸ்ட் பண்ணாங்கன்னா அதை எடுத்துப்போம். அப்படிலாம் எடுத்து ஒரு 9 டாபிக் ஒரு ஷெட்யூலுக்கு பிளான் பண்ணுவோம். 9 ஒவ்வொரு மாதிரி வச்சுப்போம். ஒன்னு சமூகம் சார்ந்தது, ஒன்று குடும்பம் சார்ந்தது, ஒன்று இளைஞர் சார்ந்ததுன்னு. ஆனா நீயானாக்கான தலைப்புகளை தேடுவது ரொம்ப சிரமமான விஷயம் தான். இப்போ ஒரு எபிசோட் பண்ணிருக்கோம், கதை. இதை டிபேட் பண்ண முடியுமான்னு இருக்குல்ல, எனக்குமே அப்படித்தான் இருந்துச்சு. அப்புறமா ரிசர்ச் பண்ண பிறகு பண்றதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. ரொம்ப அருமையான ஒரு எபிசோட் இருந்துச்சு. கதை படிக்கிறது, கதை படிக்காம இருக்கிறது, இதெல்லாம் ஒரு டாபிக் ஆடா. ஏன்டா உங்களுக்கு அளவே இல்லையா? அளவு இருந்துச்சு அதுக்குள்ள. உலகத்திலேயே மிகச்சிறிய கதை இந்தியாவில் தான் இருக்குன்னு எஸ் ராமகிருஷ்ணன் அதுல அழகா ஒண்ணு சொன்னார். உலகினுடைய மிகச்சிறிய கதை இந்தியாவில இருக்கான். ஒரு ஊர்ல ஒரு நரி, அதோட கதை சரி. கதை என்பது நம்முடைய வாழ்க்கையாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணோம். அப்படியே எடுக்கப்பட்ட முயற்சிகள் தான் தலைப்பு. It's a team work. நீயானாங்கிறது ஒரு தனி மனித முயற்சி எல்லாம் கிடையாது. அது தனி மனிதனாக எனக்கு சில அங்கீகாரம் கிடைக்கிறது. It's a great team work. Then
Sir hello
இந்திய அரசியல்வாதிகள் வாழ்க. வேற
சார், இங்க இருக்க
இல்ல, நீங்க சொன்ன வாழ்க வேற, நான் சொன்ன வாழ்க அவங்களுக்கு என்னன்னு தெரியும். இந்திய அரசியல்வாதிகள் பத்தி என்ன சொல்லுங்க? ஒண்ணு, ஒரே ஒரு விஷயம் தான். நம்ம ஊர்ல மழை பெய்யல அப்படின்னா ஒரு காவடி எடுப்போம், ரைட்டா? ஏன்? கடவுள்கிட்ட நீங்க அந்த மாதிரி பூஜை எல்லாமே பார்த்திருக்கீங்களா? இந்திய கலாச்சாரத்தை கவனிச்சீங்கன்னா தெரியும். மழை பெய்யல, வறுமை தாண்டவம் ஆடுது, அல்லது விளைநிலங்கள் பொய்த்து போயிடுச்சுன்னா நம்ம ஊர்ல நடத்தப்படுகிற எல்லா பூஜையும் பார்த்திருக்கீங்களா? கவனிச்சிருக்கீங்களா யாராவது? காவடி சிறப்பு பூஜையெல்லாம் நடக்கும். எல்லாமே ஆக்ரோஷமானதா இருக்கும். நம்மகிட்ட அமைதியான பூஜைகளும் இருக்கு, பார்த்திருக்கீங்கல்ல? ஆனா மழை பெய்யலைன்னா, வெள்ளாம பொய்த்து போச்சுன்னா, விளைநிலம் விழுந்து போச்சுன்னா, நாம தெய்வத்துக்காக எடுக்கக்கூடிய அந்த பூஜை எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆக்ரோஷமானதாக இருக்கும். அப்படி மக்கள் ஆக்ரோஷமான பூஜைகள் நடத்தினால் எப்படி இருக்க வேண்டும் என்பது அரசியல்வாதிகளுக்கே தெரியும்.
சார்.
நீங்க அரசியல்வாதிகள் எல்லாமே பண்ணணும், ஆனா நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு இருந்தா நடக்காது. நான் ஓட்டெல்லாம் போட மாட்டேன், அன்னைக்கு டிவி பார்ப்பேன், நான் விட்டு போன சீரியல் எனக்கு தொடர்ந்து பார்க்கணும், நீ ஏன்னா நான் ரீடெலிகாஸ்ட் பண்றாங்க அப்படின்னு நீங்க போய் உட்கார்ந்துகிட்டா நீங்க எனக்கு என்ன கவலைனா, அரசியல் என்பது எது? இதுதானே அரசியல். ஓட்டுக்கு காசும் கொடமும் பக்கெட்டும் வாங்குற நமக்கு அரசியலை விமர்சனம் செய்கிற அருகதை இல்லை. அதான் பிரச்சனையே. அது இல்லைன்னா அரசியலை பத்தி பேசலாம். அரசியல் தலைவர்களை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு நாம பெற்றிருக்கக்கூடிய இந்த ரிசர்வேஷன், இன்னைக்கு நாம பெற்றிருக்கக்கூடிய இந்த வளர்ச்சி, இதுல நிச்சயமாக அரசியல் தலைவர்களுக்கு பங்கு உண்டு. சும்மா பொத்தாம் பொதுவா அரசியலை விமர்சிப்பதற்கு இல்லை. தப்பிச்சிட்டனோ?
That the question mark puts here, that the question mark puts here. Respect each other mutually. Understand each other mutually. அவனை அவனாகவே அங்கீகரிக்க முயற்சி செய்யுங்கள். ஒரு பெண் போன்று நளினமாக அவன் இருந்தால் நல்லவன் என்று ஒரு பெண் ஒரு ஆணை பத்தி முடிவெடுக்க முடியாது. ஒரு பெண் போல ஒரு ஆணால் நளினமாக இருக்கவே முடியாது. ஒரு ஆண் போல் ஒரு பெண்ணால் கரடு முரடாக இருக்கவே முடியாது. பெண் நளினமாக இருக்க வேண்டும் என்று ஆண் ஆசைப்படுவது போலவே ஆண் கொஞ்சம் முரடனாக இருக்க வேண்டும் என்று பெண் ஆசைப்படுகிறார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், எல்லா சினிமாலையும் இந்த அழகழகான பிள்ளைங்க அத்தனையும் ரவுடியை தான் லவ் பண்ணுங்க. அது ஏன்னே தெரியல. நல்லா எம்பிஏ படிச்சுட்டு டையை கட்டிட்டு ஒழுங்கா வேலைக்கு போன லவ் பண்ணலாம்ல. அரவிந்த் சாமி எல்லாம் லவ் பண்ணாதீங்க, ஒரு படம் தான், அப்புறம் அவர் வீடு போயிட வேண்டியதான். கையில கர்ச்சீப் கட்டிக்கிறது, ரோட்ல போறவன பஸ்ல போட்டு அடிக்கிறது, துரத்தி துரத்தி வெட்டுறது, துரத்தி வெட்டும். சோபனா ரஜினி தளபதி படத்துல லவ் பண்ணும், பயப்படும். உங்க எல்லாருக்கும் ஒரு தகவல், அதெல்லாம் சினிமாவுக்கு மட்டும்தான். இப்ப பிள்ளைங்களா ரொம்ப தெளிவா இருக்கு, ரைட்டா? உங்களை பார்த்து வெரி குட், சூப்பர் ஷாட், நல்லா வெட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க பக்கத்துல பஸ்ல இங்கிலீஷ் பேசிட்டு போற பிள்ளை கல்யாணம் பண்ணிடுறது. Please understand each other by brilliance. ஒரு பெண்ணை அறிவாக அங்கீகரிக்கிற மனோநிலை ஆணுக்கு வேண்டும். ஒரு பெண்ணை ஒரு சதையாகவே பார்க்கிற மனோநிலை ஆண்கிட்ட இருக்கு. அவள் எனக்கு கீழே அப்படிங்கிற ஒரு மனோநிலை. அவளை அறிவாக அங்கீகரிக்க நாம் தயாரில்லை. அவள் கோல போட்டியிலே கலந்து கொள்ளுகிற போது அடே அப்பா என் பொண்டாட்டி சூப்பரா கோலம் போட்டுன்னு சொல்றோம். கத்திரிக்காய் கூட்டு வச்சா ரொம்ப நல்லா சமைக்க என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்றோம். பட்டுப்புடவை கட்டிட்டு வந்தா அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருப்பா அப்படின்னு சொல்றோம். எல்லாம் சொல்றோமா? இந்தியன் எக்கானமி பத்தி உங்களோட ஒரு வார்த்தை நல்லா பேசட்டுமே, ஓவரா பேசுறான்னு சொல்லிடுறோம். ஏன்? ஒரு பெண்ணை அறிவாக இருக்கிற மனோநிலை நமக்கு இல்லை. பெண்ணை ஒரு ஆண் அறிவாக இருக்க வேண்டும். ஆணினுடைய கோழைத்தனங்களையும் முட்டாள்தனங்களையும் ஒரு பெண் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். Men should be perfect பெண்கள் நினைக்கிறாங்க, அது தப்பு. Men should be perfect. வீட்டு ஆம்பளை நீ சரியா இருக்கணும் அப்படின்னு. ஒரு ஆண் எப்போதும் சரியாக இருக்க மாட்டான். ஒரு ஆணை வழி நடத்துவதுதான் பெண்ணினுடைய ஆயுதம். அதனாலதான் பெண், women is powerful. Why women is powerful? இந்த காட்டாற்று வெள்ளத்தை கரை போட்டு தடுக்கிற சாவியும் சக்தியும் பெண்ணிடம் தான் இருக்கு. சம்பாதிக்கிற பணத்தை பொண்டாட்டிட்ட கொடுத்துட்டு, பூட்டையும் சாவியும் பொண்டாட்டிட்ட கொடுத்துட்டு கைதியை கட்டிட்டு நடுகால ஒரு ஆம்பளை டிவி பாக்குறான்னா அவன் வீக்குன்னு அவனுக்கே தெரியும். அதனாலதான் பாக்குறான். அவன் தான் வீக்குன்னு தெரியும்ல, அப்புறம் நான் உன்ன மாதிரியே வரேன் பாரு, எதுக்குன்னு. பெண் பெண்ணாக ஜெயிப்பது ரொம்ப அழகு, ஆண் ஆணாக ஜெயிப்பது ரொம்ப அழகு. ரெண்டு பேரும் தானாக ஜெயிப்பது தேசத்திற்கு அழகு. இதுல போட்டியே கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம் என்பது அறிவு சமம். பெண்ணை மதிக்கிற ஒரு சமூகம் தான் நாகரிகமான சமூகம். பெண்ணை போற்றுகிற ஒரு சமூகம் தான் நாகரிகமான சமூகம். பெண்ணுடைய அறிவை கொண்டாடுகிற சமூகம் தான் ஒரு நாகரிகமான சமூகம். அதனாலதான் விமன் எஜுகேஷன் இந்தியா அன்னிலிருந்து கொண்டாடு.
ஒரு பெண் படித்தவளாக இருந்தால் அவளுடைய சமுதாயமும் அவளுடைய தலைமுறையும் வளரும் என்று அதனால் தான் நம்புகிறது. அவளை அறிவாக ஏற்பதற்கு ஆணுடைய அதிகாரமானது இடறுகிறது. அவள் மத்ததெல்லாம் ஓகே, பரதநாட்டியம் பேசினா ஓகே, உங்களுக்கு பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் பற்றி பேசினா ஏன் தேவையில்லாதெல்லாம் பேசுற, நீ சீரியல் பாரு. ஆண் அழகியல் பேச வேண்டும், பெண் அரசியல் பேச வேண்டும், தப்பில்லை. அவரவரின் நல்லது கெட்டதுகளோடு நிறை குறைகளோடு ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் அணுகுவதுதான் அழகு. வேற என்ன கேள்வி இருந்துச்சு மிச்சம்? நாகரிகத்தை பத்தியா? எனக்கு வந்து பிளைட் வந்து பாத்தீங்கன்னா 8 மணி, 7 மணிக்குள்ள நான் போயிட்டா நாகரிகம். பிரச்சனை அதுதான். இப்ப நாகரிகம், நாகரிகம் அப்படிங்கறத வந்து நம்ம ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கிறோம். மாடர்னைசேஷன், சிவிலைசேஷன் ரெண்டு இருக்கு. What is modernisation, what is civilisation? உங்கள் கலாச்சாரத்தினுடைய தன்மையோடு புதுமைப்படுத்தப்படுகிற எதுவும் நாகரிகம், கலாச்சாரத்தினுடைய, அதான் சிவிலைசேஷன். உங்கள் நாகரிகம் என்பது உங்கள் கலாச்சாரத்தினுடைய அடையாளங்களோடு புதுமைப்படுத்தப்பட வேண்டும். It has to be updated in the lines of your own culture. அதுதான் சிவிலைசேஷன். வேறு ஒரு மனிதனிடமிருந்து வெறுமனே காப்பி அடிப்பது மாடர்னைசேஷன். அது இல்ல. உலகத்தின் அழகான மாடர்னைசேஷன் அப்படிங்கிறதோ அல்லது சிவிலைசேஷன்ங்கிறதோ இந்தியா தான். கவர்ச்சியான உடை அணிகிறார்கள் உலகம் முழுக்க அப்படிலாம் கிடையாது கிடையாது. உலகத்திலே கவர்ச்சியானது ரெண்டே ட்ரெஸ் தான், ஒன்னு வேட்டி, இன்னொன்னு சேலை. எதெல்லாம் தெரியக்கூடாதோ அதெல்லாம் தெரியும். நம்ம எப்போ கட்டியாச்சு அதெல்லாம். யோசிச்சிருக்கோமா? எந்த பட்டனும் இல்லாம எந்த ஊக்கும் இல்லாம உலகத்திலே ஒரே ஒரு ட்ரெஸ் தாங்க போட முடியும், வேட்டியும் சட்டையும். மீதி எல்லாத்துக்கும் பட்டன் வேணும். திங்க் பண்ணி பாருங்க, எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டிக் கல்ச்சர் நம்மகிட்ட இருந்திருக்கு. அதனாலதான் வெளிநாட்டுல இருந்து பொம்பளைங்க இறங்குன உடனே போயிட்டு ஒரு சேலையை வாங்கி வெளிநாட்டு பிள்ளைங்க எல்லாம் கட்டிக்கும். பட் இப்ப பொம்பளை ஆளுகள்லாம் எல்லாருமே இந்த ஊக்கு வச்சு பட்டன் வச்சு பாக்கெட்ல இருக்குங்க சேலையில. அன்னைக்கு ஒரு கடையில போய் பாக்குறேன். இப்ப எனக்கு திருமணம் ஆயிட்டதுனால இந்த மாதிரி கடைக்குள்ள நான் போறேன், பாக்கெட் வச்சிருக்காங்க, என்னென்னமோ இருக்கு. சோ என்னை பொறுத்தவரை நாகரிகம் என்று நான் நம்புவது என்னுடைய அடிப்படையை விட்டுக் கொடுக்காத புதுமைப்படுத்தலுக்கு பெயர் நாகரிகம். Two more questions.
Hello sir.
மனிதநேயம்.
Sir.
Hello.
Hello. Hello. G Lingeswaran from triple department.
சொல்லுங்க சார்.
60 ஆண்டுகளுக்கு முன்னால் போடப்பட்ட இந்திய அரசியல் சட்டம் இப்போது இருக்கிற சூழ்நிலைகளுக்கு சரியா?
இல்லை. இதுக்கு யோசிச்சு போய் சொல்ல நினைச்சலோ? இல்ல இல்லதான். ஆனா அதை மாத்தணும் நீங்களே யாரும் சொல்ல, மாத்த வேண்டிய தேவை இப்ப இல்லைன்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். மாற்ற வேண்டிய தேவை இப்போது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. மாற்ற வேண்டிய தேவை இருப்பதாக ஒரு கன்சென்சஸ் இளைஞர்கள் அல்லது படித்தவர்கள் முன்வைக்கப்படுகிற போது தேசம் கேட்கும். நீங்க சொல்றது ரொம்ப வேலிட் பாயிண்ட். ஆனா இது மாதிரியான கேள்விகள் கல்லூரிகளுக்குள் எழுந்திருக்கிறதா நான் சந்தோஷப்படுறேன். சினிமாவை தாண்டி appreciate, I would like to appreciate that. அந்த யங்ஸ்டர்ஸ்குள்ள அதெல்லாம் வரணும், தேசம் பற்றி ஒரு பார்வை வரணும். சொல்லுங்க.
மைக் ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல, சொல்லுங்க.
இன்றைக்கு நம்ம நாட்டுல வந்து வறுமை, வன்முறை, லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. இப்போ இளைஞர்கள் முன்னேறதுக்கு ஒவ்வொரு அரசாங்க வேலைகளுக்கு போவதற்கு மிகப்பெரிய தடையா இருக்குது. இதை ஒழிக்கிறதுக்கு என்ன வழி?
முதல் விஷயம், இந்தியாவுல வறுமை, இன்னொன்னு என்ன, வறுமை, வன்முறை, லஞ்சம், இது மூணும் தலைவிரிச்சு ஆடல. முதல்ல அதை நம்ம ஒத்துக்கணும். இது நமக்கு சொல்றதுக்கு சோக்கா இருக்கிறதுக்காகவே சொல்லிட்டு இருக்கோம். இந்தியா உலகினுடைய அமைதியான நாடுகளில் ஒன்று. ரெண்டாவது, அரசாங்க வேலை. அரசாங்கத்துடைய வேலை வேலை கொடுப்பது அல்ல. முதல்ல நம்ம அந்த இதுக்கு வரணும். நம்ம சர்வீஸ் செக்டர்ல பழகிட்டதுனால இந்தியாவில் இப்போது வேலை இல்லைன்னு சொல்றது ஒரு பொய். இந்தியாவில் உட்கார்ந்த இடத்துல இருந்து கட்டவரில் நோண்டா தண்ணி வரும், நாங்க வெள்ளாம பண்ணுவோம்னு காவிரி ஆத்தங்கரையிலே உட்கார்ந்து இருக்க முடியாது. எல்லாரும் தேடித்தான் பயணிச்சு ஆகணும். போட்டிகள் நிறைந்த ஒரு கார்ப்பரேட் உலகத்துக்குள்ள வேலை வாய்ப்பை உறுதி செய்வது முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய பணி அல்ல. அதனால அரசாங்கம் மட்டுமே எல்லாத்தையும் செய்யணும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அளவு நம்ம பலவீனமா இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி ஊழல், லஞ்சம், நோ கமெண்ட்ஸ். வேற என்ன சொல்ல
Sir K Ramesh, second year EEE sir.
சொல்லுங்க.
சார், இது என்னோட பர்சனல் கொஸ்டின் சார். சார், நான் வந்து உங்களோட தீவிர ஃபேன் சார் நான். சார், நீயா நானா ப்ரோக்ராம்ல எப்படி சார் டைட்டில் செலக்ட் பண்றீங்க?
இப்படிதான் மக்கள்கிட்ட தான் பேசிக்கா ஒரு 50 டாபிக் அந்த மாதிரி ஒரு ஷெட்யூலுக்கு பிளான் பண்ணுவோம். அதை உட்காந்து ஸ்க்ரூட்னி பண்ணுவோம். ஒன்னு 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 ஒன்னா ஸ்க்ரூட்னி, இது வேண்டாம், இது வேணும், இது வேணும்னு. மெயில்ஸுக்கு, லெட்டர்ஸ்க்குலாம் நிறைய சஜஸ்ட் பண்ணி அனுப்புவாங்க. பெரும்பாலானோர் ஒரு சில டாபிக் சஜஸ்ட் பண்ணாங்கன்னா அதை எடுத்துப்போம். அப்படிலாம் எடுத்து ஒரு 9 டாபிக் ஒரு ஷெட்யூலுக்கு பிளான் பண்ணுவோம். 9 ஒவ்வொரு மாதிரி வச்சுப்போம். ஒன்னு சமூகம் சார்ந்தது, ஒன்று குடும்பம் சார்ந்தது, ஒன்று இளைஞர்கள் சார்ந்ததுன்னு. ஆனா நீயானாக்கான தலைப்புகளை தேடுவது ரொம்ப சிரமமான விஷயம் தான். இப்போ ஒரு எபிசோட் பண்ணிருக்கோம், கதை. இதை டிபேட் பண்ண முடியுமான்னு இருக்குல்ல, எனக்குமே அப்படித்தான் இருந்துச்சு. அப்புறமா ரிசர்ச் பண்ண பிறகு பண்றதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. ரொம்ப அருமையான ஒரு எபிசோட் இருந்துச்சு. கதை படிக்கிறது, கதை படிக்காம இருக்கிறது, இதெல்லாம் ஒரு டாபிக் ஆடா. ஏன்டா உங்களுக்கு அளவே இல்லையா? அளவு இருந்துச்சு அதுக்குள்ள. உலகத்திலேயே மிகச்சிறிய கதை இந்தியாவில் தான் இருக்குன்னு எஸ் ராமகிருஷ்ணன் அதுல அழகா ஒண்ணு சொன்னார். உலகினுடைய மிகச்சிறிய கதை இந்தியாவில இருக்கான். ஒரு ஊர்ல ஒரு நரி, அதோட கதை சரி. கதை என்பது நம்முடைய வாழ்க்கையாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணோம். அப்படி எடுக்கப்பட்ட முயற்சிகள் தான் தலைப்பு. It's team work. நீயானாங்கிறது ஒரு தனி மனித முயற்சி எல்லாம் கிடையாது. அது தனி மனிதனாக எனக்கு சில அங்கீகாரம் கிடைக்குது. அவ்வளவு. It's great team work. Then
Sir hello
இந்திய அரசியல்வாதிகள் வாழ்க. வேற
சார், இங்க இருக்க.
இல்ல, நீங்க சொன்ன வாழ்க வேற, நான் சொன்ன வாழ்க அவங்களுக்கு என்னன்னு தெரியும். இந்திய அரசியல்வாதிகள் பத்தி என்ன சொல்லுங்க? ஒண்ணு, ஒரே ஒரு விஷயம் தான். நம்ம ஊர்ல மழை பெய்யல அப்படின்னா ஒரு காவடி எடுப்போம், ரைட்டா? ஏன்? கடவுள்கிட்ட நீங்க அந்த மாதிரி பூஜை எல்லாமே பார்த்திருக்கீங்களா? இந்திய கலாச்சாரத்தை கவனிச்சீங்கன்னா தெரியும். மழை பெய்யல, வறுமை தாண்டவம் ஆடுது, அல்லது விளைநிலங்கள் பொய்த்து போயிடுச்சுன்னா நம்ம ஊர்ல நடத்தப்படுகிற எல்லா பூஜையும் பார்த்திருக்கீங்களா? கவனிச்சிருக்கீங்களா யாராவது?
காவடி, சிறப்பு பூஜையெல்லாம் நடக்கும். எல்லாமே ஆக்ரோஷமானதா இருக்கும். நம்மகிட்ட அமைதியான பூஜைகளும் இருக்கு, பாத்திருக்கீங்கல்ல. ஆனா மழை பெய்யலைன்னா, வெள்ளாம பொய்த்து போச்சுன்னா, வெளிநிலம் விழுந்து போச்சுன்னா, நாம தெய்வத்துக்காக எடுக்கக்கூடிய அந்த பூஜை எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆக்ரோஷமானதாக இருக்கும். அப்படி மக்கள் ஆக்ரோஷமான பூஜைகள் நடத்தினால் எப்படி இருக்க வேண்டும் என்பது அரசியல்வாதிகளுக்கே தெரியும்.
சார்.
நீங்க அரசியல்வாதிகள் எல்லாமே பண்ணணும், ஆனா நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு இருந்தா நடக்காது. நான் ஓட்டெல்லாம் போட மாட்டேன், அன்னைக்கு டிவி பார்ப்பேன், நான் விட்டு போன சீரியல் எனக்கு தொடர்ந்து பார்க்கணும், நீ என்ன நான் ரீடெலிகாஸ்ட் பண்றாங்க அப்படின்னு நீங்க போய் உட்கார்ந்துகிட்டா நீங்க எனக்கு என்ன கவலைனா, அரசியல் என்பது எது? இதுதானே அரசியல். ஓட்டுக்கு காசும் கொடமும் பக்கெட்டும் வாங்குற நமக்கு அரசியலை விமர்சனம் செய்கிற அருகதை இல்லை. அதான் பிரச்சனையே. அது இல்லைன்னா அரசியலை பத்தி பேசலாம். அரசியல் தலைவர்களை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு நாம பெற்றிருக்கக்கூடிய இந்த ரிசர்வேஷன், இன்னைக்கு நாம பெற்றிருக்கக்கூடிய இந்த வளர்ச்சி, இதுல நிச்சயமாக அரசியல் தலைவர்களுக்கு பங்கு உண்டு. சும்மா பொத்தாம் பொதுவா அரசியலை விமர்சிப்பதற்கு இல்லை. தப்பிச்சிட்டனோ?
சார், உங்களை பத்தி ஒரு கொஸ்டின் சார்.
என்னது?
சார், அதாவது நீங்க சாதாரண இளைஞனா இருந்தீங்க, இன்றைக்கு
இப்போ அதான், ஒரு நிமிஷம், இப்போ அதான் இளைஞன் தான்.
இளைஞனா இருக்கீங்க. நீங்க வந்து இந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாரை பேட்டி எடுக்கிறதோ இல்ல கலைஞரை பேட்டி எடுக்கிறதோ, ஹாங்காங் போறது, லண்டன்ல பேசுறது, இப்படிங்கிற நினைச்சு பாத்தீங்களா? இல்ல கனவா, இது நினைவா, இல்ல உங்களோட முயற்சியா, இல்ல தோல்வியா, வெற்றியா, என்னங்கிற சொல்லுங்க.
இது என்னன்னு சொல்ல தெரியல, ஆனா இப்படி எல்லாம் இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் லண்டன்ல போய் பேசுறது, இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி ஒரு கான்பரன்ஸ் அட்டன் பண்ணிடுறது சக்சஸ் ஆன எனக்கு தெரியல. முதல்ல வெற்றியை ஒரு குறியீட்டின் அடிப்படையில பார்க்க முடியாது. முதலமைச்சரை பேட்டி எடுக்கிறோம், சரி, எல்லாத்தையும் நான் ஒரு வாய்ப்பா பாக்குறேன், அவ்வளவுதான். எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் சரியா பண்ணணும்னு ட்ரை பண்றேன், அவ்வளவுதான். மத்தபடி ஏதோ ஒரு இடத்துல நமக்கு இருக்கணும், முக்கியமான ஆளா வரணுங்கிற ஆசை இருந்திருக்கலாம். ஏறக்குறைய ஒரு 11 வருஷத்துக்கு முன்னால முதல் முறையாக நான் ஒரு பத்திரிகையில பேட்டி கொடுத்திருந்தேன். அது எங்க அப்பா பத்திரமா எடுத்து வச்சிருக்காரு. டிவிக்கெல்லாம் வந்து ஏதோ சின்ன சின்னதா ட்ரை பண்ணிட்டு இருந்த காலகட்டத்துல நம்மளையும் மதிச்சு ஒருத்தர் பத்திரிகையில பேட்டி எடுத்திருந்தாங்க. அந்த இதுல அதுல வந்து நான் சொன்னதை டைட்டிலா போட்டிருக்காங்க, முகம் தெரியாமல் செத்து விடக்கூடாதுன்னு தான் டைட்டிலே போட்டிருக்காங்க. நான் சொல்லியிருக்கிறேன். சோ 11 வருஷத்துக்கு முன்னால ஏதோ தோணி இருக்கு செய்யணும்னு. மத்தபடி இதெல்லாம் ஒரு வாய்ப்பு தான் தம்பி. உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு கிடைச்சிருக்கு, அவ்வளவு. உங்களுக்கு முன்னால போயிட்டு இருக்கேன், நாளைக்கு நீங்க பின்னால வருவீங்க. It is just an opportunity. இதை ஒரு திறமை என்று நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. கோபிநாத்தை விட நிறைய திறமைசாலிகள் வெளியில் இருக்கிறார்கள். கோபிநாத்திற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதான் ஒண்ணு.
சார், சார், இளைஞர்கள் அவங்க பிடிச்ச அவங்க படிப்புக்கு தகுந்த ஃபீல்டில் வேலை பார்ப்பது சரியா, இல்ல அவங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டுல வேலை பார்ப்பது சரியா?
கிடைச்ச வேலையை பார்க்கறது சரியா, பிடிச்ச வேலையை பார்க்கறது சரியா?
படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலை பார்ப்பது சரியா, இல்ல பிடிச்ச துறை சேர்ந்த வேலை பார்ப்பது?
பிடிச்ச துறையை தேர்வு செய்து வேலை செய்வதுதான் சரி.
அதற்கும் படிப்பை பயன்படுத்தலாங்கிறது ரொம்ப முக்கியம். நான் மேலாண்மை படித்தவன். நிறைய இடங்கள்ல நான் MBA படிச்சிருக்கேன், MBA படிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் MBA என்ன படிக்கவே இல்லை. ஆனா நிறைய பல்கலைக்கழகங்கள்ல நான் MBA வாத்தியார்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கிறேன். I had my own managerial skills. But I have சென்னைக்கு MBA படிக்கணும்னு வந்த ஒரு சாதாரண பையன் தானே. எனக்கு MBA இன்ன வரைக்கும் நான் படிக்கவே முடியல. நிறைய MBAs நான் உருவாக்கியிருக்கேன். எங்க அப்பா சின்ன வயசுல என்னை டாக்டர் ஆக்கணும் டாக்டர் ஆக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். தூங்கிட்டுக்கெல்லாம் என்னை எழுப்பி சொல்லுவாராம், டாக்டர் கோபிநாத் எழுந்திரிங்க அப்படின்னு. சமீபத்துல உலக தமிழ் பல்கலைக்கழகம் எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க, பவர்ஃபுல் மீடியா எக்ஸலன்ஸ்னு. எங்க அப்பாட்ட கொண்டு போய் கொடுத்தேன். எங்க அப்பா சொன்னாரு, சரி ஒரு வழியா டாக்டர் ஆயிட்டேன், என்ன கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படின்னாரு. சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம்.
சார் சார் ஒரு கேள்வி. அத சார், எதையுமே பாசிட்டிவா திங்க் பண்ணணும், பாசிட்டிவா நினைக்கணும்னு சொல்லி இப்ப மாணவர்களுக்கு எல்லாருக்குமே நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க எழுதுற ஒரு புஸ்தகம், இந்த புத்தகத்தை படிக்காதீர்கள் அப்படின்னு கொடுத்திருக்கீங்க. ஏன் சார் அப்படி ஒரு நெகட்டிவ் டாபிக் கொடுத்தீங்க?
முதல் விஷயம், பாசிட்டிவா இருங்க பாசிட்டிவா இருங்க நான் சொல்லவே இல்லை.
சார்?
பயப்படாம இருங்கன்னு தான் சொன்னேன். பாசிட்டிவா ஒரு மனுஷனால இருக்கவே முடியாது. அது இப்ப சமீப காலமா அது இந்த பாசிட்டிவ்னஸ் பத்தி ஒரு கருத்து வந்துருச்சு. எனக்கு அதுல நம்பிக்கையே கிடையாது. ஒரு மனுஷன் எப்படிங்க எப்போதும் பாசிட்டிவா இருக்க முடியும்? நல்ல சிந்தனைகள் வருவது போல கெட்ட சிந்தனைகள் வரும். ஏதாவது உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், அவ்வளவுதான். பிளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க. அந்த புத்தகம் எழுதப்பட்டதனுடைய நோக்கம் அந்த புத்தகத்தில் ஒன்றும் பெரிதாக இல்லை என்ற உண்மையை சொல்லத்தான். அந்த உண்மையை நம்பிதான் அந்த புத்தகம் 1,00,000 காப்பி வித்திருக்கு. உலகத்திலே அழகானது உண்மை மட்டும்தான். அதை மறைச்சிட்டு பொய் சொல்ல வேண்டியது இல்லைன்னு. ஏன்னா ஒரு புக்கு ஒரு மனுஷன் லைஃப் எல்லாம் புரட்டி போட்டுறாத நான் நம்புறேன். இப்ப நான் ஒரு புத்தகம் நேர் நேர் தேமான எழுதி முடிச்சிருக்கேன். அந்த புத்தகத்துல இதுதான் சொல்லியிருக்கேன். ஹரிச்சந்திர நாடகம் பார்த்து காந்தி திருந்தி விட்டார் என்று சொல்லுவார்கள். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை ஒரு மனுஷனை திருத்திரும் அப்படின்னா ஹரிச்சந்திர நாடகம் பார்த்த எல்லாருமே திருந்தி இருக்கணும். ஆனா காந்தி மட்டும் தான் திருந்தினார். அப்படிங்கிறப்போ அவனுக்குள்ளும் ஏதாவது இருந்தால் மட்டும்தான் ஒருவன் பேசுகிற போது அதை எடுத்துக்கொள்ள முடியும். அந்த புத்தகத்துல கடைசியாகவும் எழுதிட்டேன். எழுதியது கோபிநாத்தாக இருக்கட்டும், படிக்கிறவர்கள் காந்தியாக இருங்கள் அப்படின்னு. எல்லாரும் காந்தியா இருங்க. தேங்க்யூமா, சந்தோஷமா. டைம் ஆயிடுச்சு, அதான் வேற ஒண்ணும் இல்ல. இங்க ஒரு 2 hours போனாதான் அந்த பிளைட் பிடிக்க முடியும் ஊருக்கு போறதுக்காண்டி. If time permits, Palani ஆண்டவர் மனதை வைத்தால் மறுபடியும் சந்திக்கலாம்.
வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற முயூவ விளக்க உரை. ஒரு தொழிலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவனுடைய மனதின் திட்பமே, உறுதியே ஆகும். மற்றவை எல்லாம் வேறானவை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே, மற்றவை உறுதி எனப்படமாட்டா.
கலைஞர் விளக்க உரை. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது. வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற முயூவ விளக்க உரை. ஒரு தோழலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவருடைய மனதின் திட்பமே உறுதியே ஆகும். மற்றவை எல்லாம் வேறானவை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே. மற்றவை உறுதி எனப்படமாட்டா. கலைஞர் விளக்க உரை. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது. வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற முயூவ விளக்க உரை. ஒரு தோழலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவருடைய மனதின் திட்பமே உறுதியே ஆகும். மற்றவை எல்லாம் வேறானவை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே. மற்றவை உறுதி எனப்படமாட்டா. கலைஞர் விளக்க உரை. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது. வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற முயூவ விளக்க உரை. ஒரு தோழலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவருடைய மனதின் திட்பமே உறுதியே ஆகும். மற்றவை எல்லாம் வேறானவை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே. மற்றவை உறுதி எனப்படமாட்டா. கலைஞர் விளக்க உரை. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது. வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற முயூவ விளக்க உரை. ஒரு தோழலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவருடைய மனதின் திட்பமே உறுதியே ஆகும். மற்றவை எல்லாம் வேறானவை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே. மற்றவை உறுதி எனப்படமாட்டா. கலைஞர் விளக்க உரை. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது. வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற முயூவ விளக்க உரை. ஒரு தோழலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவருடைய மனதின் திட்பமே உறுதியே ஆகும். மற்றவை எல்லாம் வேறானவை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே. மற்றவை உறுதி எனப்படமாட்டா. கலைஞர் விளக்க உரை. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது.
வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற முயூவ விளக்க உரை. ஒரு தொழிலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவருடைய மனதின் திட்பமே, உறுதியே ஆகும். மற்றவை எல்லாம் வேறானவை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே. மற்றவை உறுதி எனப்படமாட்டா. கலைஞர் விளக்க உரை. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது. வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற முயூவ விளக்க உரை. ஒரு தொழிலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவருடைய மனதின் திட்பமே, உறுதியே ஆகும். மற்றவை எல்லாம் வேறானவை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே. மற்றவை உறுதி எனப்படமாட்டா. கலைஞர் விளக்க உரை. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது. வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற முயூவ விளக்க உரை. ஒரு தொழிலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவருடைய மனதின் திட்பமே, உறுதியே ஆகும். மற்றவை எல்லாம் வேறானவை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே. மற்றவை உறுதி எனப்படமாட்டா. கலைஞர் விளக்க உரை. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது. வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற முயூவ விளக்க உரை. ஒரு தொழிலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவருடைய மனதின் திட்பமே, உறுதியே ஆகும். மற்றவை எல்லாம் வேறானவை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே. மற்றவை உறுதி எனப்படமாட்டா. கலைஞர் விளக்க உரை. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது.